கொட்டாஞ்சேனை மாணவி தற்கொலை, துஷ்பிரயோகம் மற்றும் மன உளைச்சல் காரணமா? கொட்டாஞ்சேனை கல்பொத்த வீதியில் வசித்து வந்த பதினாறு வயது மாணவி தில்ஷி அம்ஷிகா கடந்த இருபத்தொன்பதாம் தேதி அடுக்குமாடி குடியிருப்பின் ஆறாவது மாடியிலிருந்து குதித்து தற்கொலை செய்து கொண்டார். பம்பலப்பிட்டியில் உள்ள பிரபல பெண்கள் பாடசாலையில் கல்வி கற்று வந்த அவர் முதலாம் மாடியிலிருந்து ஆறாவது மாடிக்கு சென்று அங்கிருந்து குதித்தது சிசிடிவி கமராவில் பதிவாகியுள்ளது. பலத்த காயமடைந்த அவர் கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டும் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். மாணவியின் பெற்றோர் தங்கள் மகள் பாடசாலை ஆசிரியர் ஒருவரால் ஏற்பட்ட துஷ்பிரயோகத்தினால் கடுமையான மன உளைச்சலுக்கு ஆளாகியே மரணமடைந்ததாக குற்றம் சாட்டுகின்றனர். எனினும் இது குறித்து அவர்கள் போலீசில் முறைப்பாடு செய்யவில்லை. மாணவியின் தாய் கூறுகையில், பாடசாலை தரப்பில் மகள் பொய் சொல்வதாக கூறியதால் போலீசில் முறைப்பாடு செய்யவில்லை என்றும், பின்னர் வைத்தியரிடம் சென்றபோது அது நிரூபிக்கப்பட்டதாகவும் தெரிவித்தார். மேலும் தற்கொலைக்கு முன் மகள் மன அழுத்தத்திற்காக சிகிச்சை பெற்று வந்ததாகவும், கடந்த ஆண்டு நடந்த துஷ்பிரயோக சம்பவத்தை தொடர்ந்து மேலதிக வகுப்பு ஆசிரியர் ஒருவர் மீண்டும் மன அழுத்தத்திற்கு உள்ளாக்கியதாகவும் அவர் கூறினார். இந்த சம்பவம் குறித்து போலீசார் கூறுகையில், மாணவியை துஷ்பிரயோகம் செய்ததாக கூறப்படும் ஆசிரியர் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டு தற்போது பிணையில் வெளியே வந்துள்ளார். இது தொடர்பாக வழக்கு பதிவு செய்யப்பட்டு சுமார் பத்து பேரிடம் வாக்குமூலங்கள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. ஆனால் மாணவிக்கு மன உளைச்சலை ஏற்படுத்தியதாக கூறப்படும் மேலதிக வகுப்பு ஆசிரியர் குறித்து சிறுமியின் மரணம் வரை போலீசில் எந்த புகாரும் பதிவாகவில்லை. இந்நிலையில் சிவில் செயற்பாட்டாளர்கள் குழு ஒன்று இன்று காலை மாணவி வசித்து வந்த கொட்டாஞ்சேனை அடுக்குமாடி குடியிருப்பு வளாகத்தின் முன் போராட்டம் நடத்தியது. பின்னர் அவர்கள் மாணவி உளவியல் ரீதியாக துன்புறுத்தப்பட்டதாக கூறப்படும் நிறுவனத்தின் முன்பும், தொடர்ந்து மாணவி துஷ்பிரயோகத்திற்கு உள்ளானதாக கூறப்படும் பம்பலப்பிட்டி பாடசாலை முன்பும் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். மேல் மாகாண பதில் கல்விப் பணிப்பாளர் சம்பவ இடத்திற்கு வந்து குற்றம் சாட்டப்பட்ட ஆசிரியர் உடனடியாக இடமாற்றம் செய்யப்படுவார் என்றும் நாளை பணியிலிருந்து இடைநீக்கம் செய்யப்படுவார் என்றும் உறுதியளித்தார். இதையடுத்து போராட்டக்காரர்கள் ஜனாதிபதி செயலகத்திற்கு பேரணியாக சென்று நீதி கோரினர். இன்று பாராளுமன்றத்திலும் இந்த சம்பவம் குறித்து கவனம் செலுத்தப்பட்டது.